DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் தொடர்பான பல தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். முருகப்பெருமான் எப்படியெல்லாம் தனது இன்னருளை பக்தர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறதை நம்ம பார்த்துட்டு வரோம். முருகப்பெருமானை நம்ம வணங்கினா நமக்கு எந்த ஒரு காலத்திலும் எந்த விதமான கஷ்டமும் இருக்காதுங்கிறது கண்கூடு. நமக்கு கடவுள் முருகப்பெருமான் எல்லா விதமான அனுகிரகத்தையும் கொடுத்துடுவான். நம்ம பார்த்துருக்கோம். கிராமங்களில் சொல்லுவாங்க இல்லையா, சுக்குக்கு மிஞ்சின வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது முருகப்பெருமானை வணங்கினால் நமக்கு எல்லாமும் கிடைத்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற முருகப்பெருமான் ஆலயம் மேல கொடுமலூர் அப்படிங்கிற ஊர். இது ராமநாதபுரம் பக்கத்தில் இருக்குது. பரமக்குடியிலேருந்து சுமார் ஒரு 22 கிலோமீட்டர் தொலைவில் மேல கொடுமலூர் அப்படிங்கிறது ஊர் பேர். இந்த ஊர் பேருக்கு எந்த ஒரு தலபுராணத்தை பார்த்தாலுமே இந்த ஊர் பேர்லேருந்தே கதையை கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கலாம். கொடுமழூர் அப்படின்னு இந்த ஊர் ஆரம்ப காலத்தில் வழங்கப்பட்டதான். மழு அப்படின்னா ஒரு ஆயுதம், மழுன்னா கோடரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பரசுராமர் இருக்கார் இல்லையா, தசாவதாரத்தில் பரசுராமர் வந்து மழு வச்சிருப்பார், கோடரி வச்சிருப்பார். அந்த மழுங்கிற ஆயுதத்தை முருகப்பெருமான் சூரபத்மனையும் அவனது சகோதரனான பானு ஒருத்தர் இருக்கான் இல்லையா, அவனையும் சம்ஹாரம் பண்ணுறதுக்காக முருகப்பெருமான் இந்த ஆயுதத்தை தன்னுடைய தாயிடம் இருந்து இந்த திருத்தலத்தில் பெற்றார் என்று சொல்லப்படுகிறது. பானுகோபன்னு பேர், சூரபத்மன்னு பேர். இந்த ரெண்டு அசுரர்களை சம்ஹாரம் பண்ணுறதுக்காக முருகப்பெருமான் 12 விதமான ஆயுதங்களை வச்சுருப்பார். கையில் பல ஆயுதங்கள் இருக்கும். இந்த மழுவை இங்கேத்தான் வாங்கினார். எப்படி வாங்கினார்? தாயிடம் இருந்து பெற்றார். எங்களுக்கு ஆயுதம் கொடு கொடு மழு அப்படின்னு கேட்டதுனால கொடுமழூர் அப்படின்னு இந்த ஊர் பேர் வழங்கப்பெற்று பின்னாட்களில் கொடுமலூர் அப்படின்னு ஆயாச்சு. மேல கொடுமலூர்னு பேர். என்ன மேல கொடுமலூர் அப்படின்னா, இந்த ஆலயம் மேற்கு திசை நோக்கி காணப்படுகிறது. இந்த முருகப்பெருமானும் மேற்கு திசை நோக்கி அருளி கொண்டிருக்கிறார். பழனியில் பார்த்தீங்கன்னா முருகன் மேற்கு திசை நோக்கி அருளுகிறார். அதே போல இந்த திருத்தலத்திலையும் மேற்கு திசை நோக்கி மேல கொடுமலூர் அப்படின்னு பேர்.
இந்த முருகப்பெருமான் தாயிடமிருந்து மழு வாங்கினார்னு பார்த்தோம். அந்த மழுங்கிற ஆயுதத்தை கொண்டு போய் சூரசம்ஹார போரில் சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணிட்டு பானுகோபனை சம்ஹாரம் பண்ணிட்டார். பானுகோபனை சம்ஹாரம் பண்ணிட்டு அவனுடைய தலையை முருகப்பெருமான் எடுத்து வருகிறாராம். இந்த கோவிலில் மேலே கொடுமலூர் பார்க்குறோம் இல்லையா, பரமக்குடியிலேருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயத்தில் கருவறையில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுக்கு பக்கத்தில் வலது பக்கம் பார்த்தீங்கன்னா பானுகோபனுடைய தலை காணப்படும். பொதுவாக எந்த ஒரு ஆலயத்திலுமே அசுரர்களை நேரடியாக தரிசனம் செய்ய முடியாது. இப்போ சூரசம்ஹார போரில் சூரபத்மனை, மாமரமாக இருந்த சூரபத்மனை முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்து கொடியாகவும் நம்ம பார்க்குறோம், சேவல் கொடியாகவும் மயிலாகவும் மாற்றிக்கொண்டார்னு பார்க்குறோம் இல்லையா. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா பானுகோபன் தலையே இருக்கும். என்ன தலபுராணம் சொல்கிறது அப்படின்னா, இந்த போர் முடிந்து அந்த தலையுடன் முருகப்பெருமான் உக்கிரமாக கோபத்துடன் இந்த திருத்தலத்திற்கு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. எப்போ வந்தார்? சூரியன் அஸ்தமனம் ஆன பொழுதுல. சூரியன் அஸ்தமனம் ஆன, அதாவது மறைந்த பொழுதுல முருகப்பெருமான் இந்த தலத்திற்கு வருகிறார். கோபத்தோடு வர்றார். இந்த தலத்தில் முனிவர்கள் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊரில் தவம் செய்கிறாங்க. இந்த தவம் செய்கிற முனிவர்கள் இந்த முருகப்பெருமான் கோபத்தோடு வருகிற அந்த காட்சியை தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் பார்க்கிறார்கள். அவங்க பார்த்த உடனே முருகப்பெருமான் முகத்தில் இருக்கிற கோபமானது தெரிகிறது. இப்போ கோபத்தோடு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அவருடைய கோபத்தை அதிகப்படுத்துவோமா? மாட்டோம். அந்த கோபத்தை குறைக்கணும்னு பார்ப்போம். இப்போ வீடாக இருந்தாலுமே நம்ம அந்த கோபத்தை குறைக்கணும்னு பார்ப்போம். இந்த தேவர்கள் அத்தனை பேர் என்ன பண்ணுறாங்க? இந்த முருகப்பெருமான் கோபமான முகத்துடன் இருப்பதை பார்த்த உடனே இந்த முருகப்பெருமானது கோபத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக அந்த முருகப்பெருமானை வணங்கி என்ன பண்ணுறாங்க? அபிஷேகம் செய்கிறார்கள். இப்போ ஒருத்தரை குளிர்விக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறாங்க? ஒருத்தர் குளிர்விக்கணும்னா வார்த்தையால் நம்ம குளிர்விக்கிறோம். உண்மையிலே இப்போ இந்த உடம்பு இருக்குது பார்த்தீங்களே, இந்த உடம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், உடம்பு சுத்தமாக இருக்கணும், உடம்புல எந்த விதமான இது இருக்கக்கூடாதுன்னு என்ன பண்ணுறோம்? நம்ம குளிக்கிறோம். ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை குளிக்கிறவங்க கூட இருக்காங்க ஒரு நாளைக்கு.
முருகப்பெருமானுடைய கோபத்தை குறைக்கிறதுக்கு பலவிதமான திரவியங்களால் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். எப்ப? இரவு பொழுதுல. அந்த அபிஷேகம் செய்த காரணத்தினால முருகப்பெருமானுக்கு இருந்த அந்த கோபமானது குறைகிறதாம். இந்த கோபமெல்லாம் குறையிறது, முருகப்பெருமானுக்கு குறையிறது. அந்த கோபமெல்லாம் பூர்த்தியான பிறகு, அபிஷேகங்கள் ஆன பிறகு முருகப்பெருமானுடைய முகத்தில் ஒரு சந்தோஷம், ஒரு பரவசமானது தெரிகிறது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் அபிஷேகம் எப்போ நடக்கும்னா ராத்திரியில தான் நடக்கும். நீங்கள் இது மாதிரி கோவில் எங்கேன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த கோவிலில் அபிஷேகம் ராத்திரியில் மட்டும்தான் நடக்கும். திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, கார்த்திகை தினங்கள், இந்த 3 நாள் தான் இந்த ஆலயத்தில் அபிஷேகம் நடக்கும். மிச்ச நாள் அபிஷேகம் இருக்காது, நீங்கள் தரிசனம் பண்ணலாம். ராத்திரியில தான் இந்த 3 நாட்களிலும் இந்த ஆலயத்தில் அபிஷேகம் நடக்கும். நீங்கள் சில கோவில்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோவில் எல்லா நாளும் திறந்திருக்கும். பெரும்பாலும் நம்ம தரிசனம் பண்ணுற கோவில்லாம் எல்லா நாளும் திறந்திருக்கும். திருச்சிக்கு பக்கத்தில் சிறுவாச்சூர்னு ஒரு கோவில் இருக்குது. அங்கே இருக்கிற அம்பாள் பேர் மதுரகாளியம்மன்னு பேர். அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த 2 நாள் தான் நீங்கள் தரிசனம் பண்ண முடியும். மிச்ச நாள் கோவிலே திறந்திருக்காது. ஆனால் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அபிஷேகங்கள் வந்து அந்த திங்கள், வெள்ளி, கார்த்திகை தினம். என்ன காரணம் அப்படின்னா, முதன் முதலாக முருகப்பெருமானுக்கு தேவர்கள் அபிஷேகம் செய்தது இரவு வேளையில். அந்த இரவு வேளையில் முருகப்பெருமானுக்கு நாம் அபிஷேகம் செய்து பிரார்த்தனை செய்தால் முருகப்பெருமானிடம் இருந்து சகலவிதமான அருளையும் நாம் பெறலாம் என்பதற்காக இந்த நேரத்தில் மட்டும்தான் அபிஷேகம் நடக்கிறது. அப்படின்னா அந்த திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, கார்த்திகை தினம் இதில் அபிஷேகம் நடக்கிறப்ப கூடுகிற கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அத்தனை பக்தர்கள் திரளுவார்கள். இப்போ அபிஷேகம் அப்படின்னா நம்ம சாதாரணமாக ஒரு பால், தயிர், பன்னீர், சந்தனம், இளநீர் இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா 33 விதமான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்கிறார்கள். 33 வகையான திரவியங்கள்னு சொல்லுவோம். சிவபெருமானுக்கு பார்த்திங்கன்னா 70க்கும் மேற்பட்ட திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்வாங்க சிவபெருமானுக்கு. இங்கே 33 விதமான திரவியங்கள். இந்த விசேஷ காலத்தில் பார்த்திங்கன்னா நெல்லிப்பொடி, பச்சரிசி, இந்த பச்சை பயிறு இருக்குது பார்த்தீங்களா, பச்சை பயிறு மாவு, அரிசி மாவு, இது போல் சில வித்தியாசமான அதிகம் நாம் பயன்படுத்தாத பலவிதமான திரவியங்களை கொண்டு இந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள் வெகு சிறப்பாக நடக்கும்.
இந்த முருகப்பெருமான் மூலவரை நீங்கள் கருவறையில் பார்த்தாலே அத்துணை பரவசம் ஏற்படும். முருகப்பெருமான் கருவறையில் பார்த்தோம் அப்படின்னாலே அந்த பிம்பத்தை ஒரு முறை நமது மனசில் வாங்கிக் கொண்டோம் என்றால் நம்மால் அந்த பிம்பத்தை மறக்கவே முடியாது, நமது எண்ணத்திலிருந்து எடுக்க முடியாது. அப்பேற்பட்ட அற்புதமான முருகன் திருவடிவம். இவ்வளவு பெரிய மூர்த்தி. இந்த மூர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடிக்கு மேலே இருக்கும். இந்த மூர்த்தி சுயம்பு வடிவம். அதான் ஒரு விசேஷம். இது ஒரு லிங்கம் பார்க்குறோம் கோவிலில், சுயம்பு லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சாதாரணமான திருமேனி. ஆனால் இவ்வளவு உயரமான முருகப்பெருமான சுயம்பு வடிவம் என்று சொல்கிறார்கள். இது நமக்கு கேட்கறதுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும், சந்தேகமும் வரும். என்னடா இவ்வளவு பெரிய திருமேனி இவ்வளவு அற்புதமாக காணப்படுகிறது, யாரோ ஒரு சிற்பி வடித்தது போலல்லவா காணப்படுகிறது, இது எப்படி சுயம்பு திருமேனியாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தோணும். அதுக்கு ஆலயத்தில் மிக சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வானது இது சுயம்பு திருமேனி என்பதை உணர்த்துகிறது. சமீப சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு கும்பாபிஷேகத்தின் போது இந்த ஆலயத்தில் மூலவர் வடிவத்திற்கு கீழே எந்திர ஸ்தாபனம் பண்ணலான்னு அந்த இடத்த நோண்டியிருக்காங்க. எந்த இடத்த? கருவறையில் முருகப்பெருமானுக்கு கீழே அந்த இடத்த தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நல்லா கவனிங்க, ஒரு முருகப்பெருமான் திருவடிவம் அப்படின்னா அந்த திருவடிவத்தை ஒரு இடத்துல வடித்து ஒரு ஸ்தபதி தனது சிற்பசாலையில் வடித்து அதை கோவிலில் கொண்டு வந்து வைப்பார். அந்த சிற்பத்துக்கு சில பூஜைகள்லாம் பண்ணிட்டு கொண்டு வந்து கருவறையில் வச்சு அஷ்டபந்தனம் என்று சொல்லப்படக்கூடிய மருந்து சாற்றுவாங்க. இதுதான் எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடியது. அந்த மருந்து சாற்றக்கூடிய அந்த நிலை இருக்குது பார்த்தீங்களா? மருந்து சாத்துறதுனாலே அந்த மருந்து இற்று போகும். சில நாட்களில் இற்று போகும். இற்று போகும்னா கரைஞ்சி போயிடும். சொர்ணபந்தனம் இருக்குது, ரஜத பந்தனம் இருக்குது, நிறைய இருக்குது. அஷ்டபந்தனத்தில் நிறைய வகைகள் இருக்குது. அந்த மருந்து இத்து போச்சுன்னா விக்கிரகம் தானாக வந்துடும், விக்கிரகம் சாஞ்சிடும். அந்த சமயத்தில் தான் ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடத்தணும். அப்போ தான் அந்த திருப்பணிகள்லாம் செய்வாங்க. அந்த மருந்தெல்லாம் திரும்ப போடணும், அந்த முருகப்பெருமான ஸ்திரமாக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இத்தனை வழிகளை மேற்கொள்வார்கள். இந்த ஆலயத்தில் இந்த கும்பாபிஷேகத்தின் போது அந்த சில எந்திர தகடுகள்லாம் வைக்கணுங்கிறதுக்காக மந்திரித்த தகடுகள், பூஜை பண்ண தகடுகள் இதையெல்லாம் வைக்கணும். இந்த முருகப்பெருமானுடைய அருள் பலருக்கும் போகணுங்கிறதுக்காக அந்த இடத்த தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. தோண்ட ஆரம்பித்தா விக்கிரகம் வரணும் இல்லையா? உங்களுக்கு ஒரு கட்டத்தில் வரணும் இல்லையா? விக்கிரகம் வரல.
அதாவது அந்த மூலவருடைய திருவடிவம் இருக்கிற அந்த கல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சிலா விக்கிரகம், அந்த கல் அப்படியே போயிட்டே இருக்கான் கீழே. பல மடங்கு கீழே தோண்டிருக்காங்க. ஒருவேளை கிடைச்சிடும், இந்த விக்கிரகத்தினுடைய அடிப்பகுதி கிடைச்சிடும்னு தோண்டிட்டே இருக்காங்க. ஆனால் அதனுடைய அடிப்பகுதி போய்க்கொண்டே காணப்படுகிறதா. அப்பத்தான் ஒரு கட்டத்தில் அந்த ஊரில் இருக்கிற சில பெருமக்கள், ஆன்மீக அன்பர்கள் எல்லாம் சொல்லி, இது சுயம்பு வடிவம், இதற்கு மேலே நம்ம தோண்டக்கூடாது, ஏன்னா இந்த கல்லினுடைய அடிப்பாகமானது போய்க்கொண்டே இருக்கிறது. எந்த ஒரு சிற்பியாலும் இந்த சிற்பமானது வடிக்கப்படவில்லை. முருகப்பெருமானே இந்த திருத்தலத்தில் தானே விரும்பி எழுந்தருளியிருக்கிறான் என்று சொல்லி அந்த வேலையை அப்படியே விட்டுட்டாங்களாம். அதனால் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எந்திர ஸ்தாபனம், மருந்து எதுவுமே கிடையாது. இந்த முருகப்பெருமான் ராத்திரியில் அபிஷேகம்னு சொன்னேன். முருகப்பெருமான் கோபமாக வந்து பானுகோபன் தலையோடு வந்து இந்த திருத்தலத்தில் நின்ற போதுதான் தேவர்கள்லாம் அபிஷேகம் பண்ணினாங்கன்னு நம்ம பார்த்தோம். இந்த முருகப்பெருமாட்ட இன்னொரு விசேஷம் என்னென்னா, திங்கள் வெள்ளி கார்த்திகை தினத்தில் அபிஷேகம் சொன்னேன் இல்லையா, அந்த அபிஷேகத்திற்கு முன்பு முருகப்பெருமான் மூலவரை பார்த்தீங்கன்னா கோபம் அப்படி கொப்பளிக்குமா, முகத்தில் கோபத்தோடு காணப்படுவாராம். இந்த அபிஷேகம் முடிஞ்ச பிறகு, அலங்காரமெல்லாம் செஞ்ச பிறகு இந்த முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் முகத்தில் ஒரு புன்னகை காணப்படுமா. பானுகோபனோட வராரு, ஒரு போரை முடிச்சுட்டு முருகப்பெருமான் வரார். இந்த ஊரில் நிலை கொண்டார்னு பார்த்தோம். இந்த ஊருக்கு ஒரு போர் முடிந்து வருகிற போது முருகப்பெருமான் முகத்தில் இருக்கக்கூடிய கோபம் அபிஷேகத்திற்கு முந்தி இன்றைக்கும் இந்த கோவிலில் தரிசனம் பண்ண முடியுமா? இந்த முருகப்பெருமான் கோபமான முகத்தை பார்க்க முடியுமா? அந்த அபிஷேகம் பூர்த்தியான பிறகு முருகப்பெருமானுக்கு அலங்காரமெல்லாம் செய்த பிறகு முருகப்பெருமான் முகத்தில் ஒரு சந்தோஷம் காணப்படுமா? இப்போ நம்மளாம் என்ன சொல்லுவோம், ஒருத்தர் பசியோடு இருக்காருன்னா அவருக்கு சாப்பாடு போடணும்னு நம்ம துடிச்சிட்டு இருப்போம். சாப்பிடணும், சீக்கிரம் கொடுக்கணும், கணவனுக்கோ அல்லது யாருக்கோ நினச்சிக்கங்களேன். அப்போ அவருடைய முகம் பசியில் எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி இருக்கும். சாப்பிட்ட பிறகு எப்படி இருக்கும்? ஒரு பரவசம் இருக்கும் இல்லையா? அதுபோல் இந்த முருகப்பெருமான் அபிஷேகம் ஆன பிறகு அத்துணை பரவசத்துடனும் அத்தனை பூரிப்புடனும் இந்த முருகப்பெருமான் காணப்படுகிறார். இது இந்த கொடுமலூர் தலத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். என்ன காரணம்? கோபத்தோடு முருகப்பெருமான் வந்து குடிகொண்ட தலம். இந்த தலத்தின் மகிமைகளை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியிலும் காணலாம். நன்றி, வணக்கம்.